ஒன்றுமில்லாமல் பாஸ் ஆனாவே பெரிய விஷயம். ஏன்னா அதுக்குள்ளே ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துடும். அதுக்குள்ளே ஒரு டாக்டர் ஒரு மெடிக்கல் இதெல்லாம் சுற்றிட்டு தான் வரணும். நம்ம 400 வருஷம் நோயில்லா வாழ்வு. இப்போது 40 வயசானாவே தனியாக ஃபைல் போட்டுடுறாங்க. அதுலேயும் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் போனோம்னா சளி பிடிச்சாலும் தனியாக ஃபைல் கையில் கொடுத்துட்றான். அடுத்த தடவை எப்போ இங்கே யாராவது டாக்டருக்கு இருந்தால் கோச்சுக்கோனா போன உடனே ஆமாம் சில பேர்த்திட்ட அப்படி மெதுவாக நம்ம போவோம். இந்த இடது கை கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்குன்ட்டு போவோம். அவர் நமக்கு ஆறுதலாக நல்லா 4 வார்த்தை பேசணும். வந்த உடனே டாக்டர் கேட்பார், தனியாவா வந்தீங்க, பின்ன ஜமாத்தார்களெல்லாம் கூட்டிகிட்டா வர முடியும். அதாவது அவர் கேட்கறதுலேயே பாதி ரூஹு ஒரு மாதிரி ஆடும். என்னமோ போயிடுவோம் போல தெரியுது, இந்த ஆள் தனியாக வந்திருக்கான்னு வேற கேட்குறாரு. ஆரோக்கியமெல்லாம் இங்கே இல்லை. நீண்ட கால ஆரோக்கியத்தை பெற்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் மக்காவிலும் மதீனாவிலும் மருத்துவர்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தது என்பது அல்பிதாயா வன்னிஹாயா போன்ற வரலாற்று நூல்களில் செய்தி. மதீனாவிலே மருத்துவர் இருந்தார். நீண்ட காலமாக யாரும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சைக்கு வராததால் அவர் ஊரை விட்டு காலி செய்து விட்டு போனார் என்று இருக்கிறது. அவ்வளவு ஆரோக்கியமான வாழ்வை முந்தைய தலைமுறை பெற்றிருக்கிறது. இன்றைக்கு ஆயுளும் குறைவு, ஆரோக்கியமும் குறைவு, பலமும் குறைவு. குர்ஆனிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆது சமூது கூட்டத்தவர்களினுடைய வரலாறுகளை பேசுகிற போது அவர்களின் வலிமையை பேசுகிறான். அல்லதீன ஜாபு சஹ்ர பில் வாத், பாறையை அவர்கள் விரலிலே குடைந்தார்கள். இந்த ட்ரில்லிங் மிஷின் மாதிரி போல் இருக்கு விரலெல்லாம். அப்படி பாறையில கையை விட்டு குடையிறதான். பாறையை கையில விட்டு குடைந்து அவர்கள் உருவாக்கிய கட்டடக்கலை நீண்ட நெடுங்காலத்திற்கு குர்ஆனும் பேசுகிறது, ஹதீஸிலே பேசப்பட்டிருக்கிறது. பிரம்மாண்டமான மாளிகைகள், பாறையை கையில குடைகிற அளவுக்கு உள்ள சக்தி முந்தைய சமுதாயங்கள்ட்ட இருந்தது. இந்த சமுதாயத்தில் அந்த சக்தி எல்லாம் கிடையாது. கதவுல கை நசுங்கிட்டாவே 4 நாள் இவர் கட்டு போட்டு சுத்துவார். எங்க போட்டு ஆரோக்கியம், எங்க போட்டு சக்தி? எனவே நீண்ட ஆயுள் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, சக்தி இல்லை, அவர்களுக்கு இருந்த எதுவும் இல்லை. இதையெல்லாம் சமன் செய்து இந்த உம்மத்தினுடைய உய்வுக்கும் உயர்வுக்கும் ஏதேனும் ஒன்றை காரணமாக்க வேண்டும். ரப்பு செய்த பெரிய வேலை புனித ரமலானை தந்தான். நீ ஒரு மாதம் நீ அமல் செய், ஒரு லைலத்துல் கத்ர் இரவு இரவு முழுக்க நின்று வணங்கு. சுமார் ஒரே ஒரு இரவில் 85 வருஷம் ஆயுள் கூடி விடுகிறது அல்லவா? நாம அந்த லைலத்துல் கத்ர்லையும் பள்ளிவாசலுக்குள்ள ஒரு 11-12 மணி வரை இருப்போம். அப்புறம் பிஸ்மில்லான்னு கடைவீதி பக்கம் போயிடுவோம். பசங்க பூரா எங்கேயாவது பின்னாடி கபர்ஸ்தானில் கும்பலாக உட்காந்து அங்கே பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் போவாங்க, டீ குடிப்பாங்க. சகரு வரையும் தெண்டமாகவே போயிடும். நான் எங்கள் ஊரை சொல்கிறேன், இந்த ஊர் எப்படின்னு தெரியலை. நிறைய புனித ரமலானை அது குறிப்பா லைலத்துல் கத்ர் இரவை, அது 27 தானவா இல்லைன்னு சொல்றாங்களே, அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேணாம். எல்லா இரவும் செய்யுங்க, குறிப்பாக 27. 90% மார்க்க அறிஞர்களுடைய கருத்து 27. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்து சொல்லுகிறார்கள், 27 தான் லைலத்துல் கத்ர். அல்லாஹ் மேல சத்தியமான்னு சொல்றாங்க. அவர் காரியுல் குர்ஆன், அவரிடம் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவர்கள் சொல்லுகிறார்கள். சில பேர் கரெக்டாக சொல்லி கொடுப்பாங்க, சில வாத்தியாருங்க போது இது வருமா சார்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, சொல்லிக் கொடுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இந்த போர்ஷன் படி அநேகமாக இதில் உனக்கு கொஸ்டின் வரும். இன்னும் சில பேர் இருக்காங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபி இருந்தாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, லைலத்துல் கத்ர் எப்போன்னு கேட்டாங்க. அழகான பதில் சொன்னார், வருஷம் பூரா லைலத்துல் கத்ர் தான், நீ நின்று வணங்கிட்டீங்கன்னா 365 இரவுல கன்ஃபார்மாக ஒரு இரவு லைலத்துல் கத்ரா தான் இருக்கணும். அதனால நீ ஆண்டு முழுக்க தஹஜ்ஜுத் தொழுதுரு, கண்டிப்பாக உனக்கு லைலத்துல் கத்ர் சிக்கிருச்சுன்னார். சில வாத்தியாருக்கு அப்படித்தான், இந்த அட்டையிலேருந்து அந்த அட்டை வரையும் முழுசாக படிச்சிரு, உனக்கு எல்லா கேள்வியும் அட்டன் பண்ணிடலாம் பாரு. அவன் அது முடியாதனால தான் எங்கே வரும்னு கேட்குறான். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி சொல்கிறாங்களேன்னு வந்து கேட்டாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுட்ட. இப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் இப்னு மசூதுக்கு அருள் புரிவானாக, அவருக்கு நல்லா தெரியும் 27 தானே, இருந்தாலும் அவர் உங்களை அமல் செய்ய வைக்க அப்படி சொல்லி இருக்கிறார். இப்ப ஒரு ரமலானை அடைகிற போது, ஒரு 27 அடைகிற போது இவ்வளவு பெரிய வெகுமானம் கிடைக்கிறது. எனவே அந்த புனித ரமலான் வீணாக கூடாது என்கிற நோக்கத்தில் முன்னெடுக்கப்படக்கூடிய சிந்தனைகள் தான் இது போன்ற பயானுகள் எல்லாம். குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றான், நோன்பை பத்தி பேசும்போது நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறதுன்னு மட்டும் சொல்லல, கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால இருந்தவர்கள் மீது கடமையானதை போலவே உங்கள் மீதும் நோன்பு கடமை. சும்மா நம்ம பாணியில சொல்றதுன்னா, நீ மட்டும் நோன்பு வைக்கல, முன்னாடி எல்லாம் வச்சாங்க அந்த மாதிரி நீயும் வை அப்படின்னு சொல்றான். நம்ம உடனே சரிம்போம். யாருமே வைக்காம நாம வைக்கிறதா இருந்தா தான் நமக்கு சிரமமா இருக்கும். முன்னாடி எல்லாம் வச்சிருக்காங்கன்னு ஒன்ன சரி வச்சு விடு அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு வித்தியாசமான ஒரு சைக்காலஜி, இது ஒரு மனோதத்துவம். என்ன தெரியுமா, அரபியில ஒரு ஃபேமஸான பழமொழி இருக்கு, அல் முசீபத்து இதா அம்மத் ஹஃபத். ஏதாவது ஒரு முசீபத்து பொதுவான முசீபத்தா இருந்துச்சுன்னா லேசாயிருமாமா. ஓ, சுகர் வந்துருச்சுன்னு டாக்டர்கிட்ட போறார். அவர் டாக்டர் சொல்றாரு, உங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சு, அவ்வளவுதான், நீங்க இனி எதையா இருந்தாலும் இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும். சில டாக்டர் அல்லாஹ் அக்பர் ஜிப்ரீலை விட மோசமா இருப்பான், அப்படியே வரிசையா நிறைய கண்டிஷன் சொல்லுவாங்கல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அந்த மாதிரி வரிசையா போட்டு தள்ளுவார். ஒன்றும் இல்லை, அதே டாக்டரு இப்போ எல்லாம் ஊரில் எல்லாத்துக்கும் இருக்குது, நடக்கிறவங்க எல்லாம் 4 பேர்த்துல 3 பேர்த்துக்கு சுகர் வந்துச்சு தெரியுமா? அப்படியா, அப்ப சரி. இப்போ என்னன்னா பயங்கரமா நினைச்சாரா இல்லையா, எல்லாத்துக்கும் இருக்குதுன்னு ஒன்று சரின்ட்டார். நான் சொல்ற உதாரணத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இதை விட நல்ல உதாரணம் சொல்றதுன்னா நம்மள்கிட்ட இருக்கிற உதாரணம் சொன்னால் இன்னும் நல்லா புரியும். இவர் வீட்டில் மட்டும் கரண்ட்டு போச்சுன்னு வைங்களேன், இவர் வீட்டில் மட்டும் போயிடுச்சு, சுபஹானல்லாஹ், அந்த ஈபிக்காரன் பரம்பரையவே திட்டுவார். ஆனால் எட்டி பார்க்குறாரு, எல்லா பக்கம் இல்லை, சொல்கிறாங்க ஊரே போயிடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ் விடு. என்னன்னா ஒரு முசீபத் பரவலானால் லேசாகிவிடும். இது அரபியினுடைய பழமொழி. அல் முசீபத்து இது அம்மத் ஹப்பத். எந்த இதா இருந்தாலும் சரி, அதுலேயும் சில பேர்த்துக்கு வந்து அவர் வீட்டில் கரண்ட் போய் பக்கத்து வீட்டில் இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த ஆள் விடிய விடிய தூங்க மாட்டார், விடிய விடிய துவாவே செய்வாங்க சமயத்தில், யாரெல்லாம் அங்கேயும் போகணும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த சைக்காலஜியை குர்ஆன்ல நிறைய இடத்துல பயன்படுத்தலாம். கடமைகளை சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நீ உனக்கு நோன்பு கடமை, நீ மட்டும் வைக்கவில்லை. கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னாலே இருந்தவர்களெல்லாம் வைத்தார்கள். நம்மளுக்கு அது இப்ப லேசாயிருச்சு. நாம மட்டும் வைக்கணுங்கிறப்ப யோசிப்போம், முன்னாலே இருக்கிற எல்லாரும் வைத்தார்கள். இது எல்லா நேரத்திலையும் அங்கங்க சைக்காலஜியில் அல்லாஹ் சொல்லுவான். சொல்றதுனால தான் நம்ம ஏத்துக்கிறோம். மௌத்தை சொல்லும் போது எல்லாம் போயிட்டாங்க. கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல், அத்தனை பேரும் போயிட்டாங்க. நபிமார்கள்லாம் மூத்தா போயிட்டாங்க, ரசூல்மார்கள்லாம் மூத்தா போயிட்டாங்கன்னா ஓரளவு மனதளவில் நம்ம ரெடி ஆயிடுவோம், நம்மளும் போய்தான் ஆகணும். ரசூலுல்லாவே போயிட்டாங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை. லவ்கானத்தி துன்யா ததுமூலி வாஹிதின் லகான முஹம்மதுன் அவுலா பித்தவாமி. இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரமாக இருப்பு என்று இருந்திருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் இருந்திருப்பார்கள். அவர்களே இல்லைங்கிறப்ப எல்லாம் போனப்ப நம்மளும் பொட்டி படுக்கையெல்லாம் கட்டி வைப்போம், கூப்பிட்டா போயிடுவோம். கூடுமானவரையும் போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ. யாருமே மௌத்தாகிறதுக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரமெல்லாம் ஆசைப்படலை. ஆசைப்படக்கூடாதுன்னு இருக்கு, இல்லை வந்தா போயிடுவோமா? சில பேர்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க சும்மா, என்னன்னு மவுத்து வந்தாவது போயிடலாம், போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சில பேர் மவுத்து வீட்டில் உட்காந்து கிளவி அழுதுட்டு இருக்கோம். அவன் பேர ரேஞ்சில் உள்ள யாராவது ஒருத்தன் மவுத்தா இருப்பான். யாரெல்லாம் இவனை கூப்பிட்டுக்கிட்டியா, என்னை கூப்பிட்டுருந்தாவாவது நான் வந்திருப்பனேன்னு போகாது கூப்பிட்டா. இந்த முஃபீது தாலிபின்னு ஒரு கிதாப் இருக்கு. அரபி மதரசாக்கள்ல ஆரம்ப நிலையில உள்ள மாணவர்களுக்கு படிச்சு கொடுக்குறோம். ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் மாணவர்கள். அதுல ஒரு செய்தி, ஒரு கதை எழுதுவாங்க. விறகு கட்டை தூக்கிட்டு வயசான கிழவி விறகு கட்டு தூக்கிட்டு வரும். விறகு தூக்கிட்டு வந்து ரொம்ப சலிச்சு போய் ஒரு இடத்துல மரத்துக்கு கீழே தோப்புன்னு கத்து விறகு கட்டை தூக்கி போட்டு, என்ன பொழப்பு இது, மவுத்து வந்தாவது போய் சேரலான்னு. அவர் அந்த ஏரியால தான் எங்கேயோ இருந்திருக்கார். யார்? இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம். அவர் டபக்குன்னு வந்துட்டார். நீங்க இல்லை, என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்தது. நீங்க யாரு? எனக்கு மலக்குல் மவுத்துன்னு பேர், ரூஹு வாங்குற மவுத்து, மவுத்து வந்தாவது போயிடலான்னு நீ சொன்ன மாதிரி தெரிஞ்சு அதனால வந்து எதுக்கு கூப்பிட்டீங்க? ஒண்ணுமில்லை, இதை கொஞ்சம் தலையில தூக்கி வச்சு விடு.
என்னன்னா யார் தயாராக இருக்கிறார்கள்? அல்லாஹ் இந்த சைக்காலஜியில தான் சொல்றான், எல்லாரும் மௌத்தா போனாங்க, நீயும் போகணும். எல்லாரும் என்ன அனுபவித்தார்கள் நீ அனுபவிக்கணும். எல்லாரும் உனக்கு முன்னாலே வாழ்ந்தவர்கள் என்ன கடமையை செய்தார்கள் அதை நீயும் செய்ய வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹ் வழங்கிய ஒரு பெரிய நல் வாய்ப்பு புனித ரமலான். அன்பிற்குரியவர்களை, வேற ஒரு கோணத்தில் நான் சொல்லுகிறேன். இந்த 11 மாசம் ரொம்ப சாப்பிட்டு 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 அரைச்சு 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 இந்த குடலு குண்டாமணி எல்லாம் படாத பாடுபட்டு இந்த இரைப்பை எல்லாம் என்னை விடுறான்னு அது கெஞ்சுற அளவுக்கு ஆகி, அதுலேயும் இப்போ சமீப காலத்துல எல்லாம் இதே முஸ்லிம் சமுதாயம் இதுக்கு முன்னாடி இவ்வளவு நான்வெஜ் சாப்பிட்டாங்களான்னு தெரியல. நான்வெஜ் தான் சாப்பிடாம எல்லாம் இருக்க மாட்டாங்க.